மலேசியாவில் தளபதியின் தமிழக வெற்றி கழகத்தை பிரபலப்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்ட உணவகம். தளபதி விஜய்க்கு உலகம் முழுவதும் தீவிர ரசிகர்கள் இருப்பது அனைவரும் அறிந்ததே. அவர் அரசியலில் களமிறங்கிய பின்னரும் அவரது கட்சியை பிரபலப்படுத்தவும் கட்சி கொடியை பிரபலப்படுத்தவும் அவரது ரசிகர்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது வெளிநாடுகளில் உள்ள தமிழர்களையும் தமிழக வெற்றி கழகத்தின் பால் ஈர்க்கும் வகையில் வெளிநாடுகளிலும் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் பல வித்தியாசமான முயற்சிகளை கையாண்டு வருகின்றனர். அந்த வகையில் தற்போது மலேசியாவில் தளபதியின் தமிழக வெற்றி கழகத்தை பிரபலப்படுத்தும் வகையில் உணவகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. அந்த உணவகத்தின் பெயர் பலகை முதல் அங்கு இருக்கும் சுவர்கள், மெனு லிஸ்ட் என அனைத்துமே தமிழக வெற்றி கழக கொடியின் நிறமான சிவப்பு மற்றும் மஞ்சள் கலந்த நிறத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது உணவகத்தில் ஆங்காங்கே தளபதியின் புகைப்படங்களும் வைக்கப்பட்டுள்ளது. மலேசிய உணவகத்திலும் தளபதியின் தமிழக வெற்றி கழக கட்சியை பிரபலப்படுத்த தோழர்கள் எடுத்திருக்கும் வித்தியாசமான முயற்சியை தளபதியின் ஆதரவாளர்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர். தற்போது இந்த வீடியோவானது இணையதளத்தில் வேகமாக பரவி வருகிறது.